உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமைய பகவத்கீதை கூறும் முக்கியமான வாழ்க்கை தத்துவங்கள். பகவான் ஸ்ரீ kirushnar உபதேசம். உங்களிடம் இல்லாதவற்றை நினைத்து கவலை கொள்வதை விடுத்து கிடைத்தவற்றை வைத்து பொறுமை கொண்டால் உங்கள் வாழ்வு சிறப்பானதாக இருக்கும். நீ எப்போதெல்லாம் அதிகமாக அவமானம் மற்றும் ஏமாற்றம் படுகிறாயோ அந்த நிமிடங்கள் தான் உன்னை உருவாக்குகிறது என்று அர்த்தம். ஒருவர் உன்னால் மனமுடைந்து அதை இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒருபோதும் கொண்டு வந்து விடாதே. உடைக்கப்பட்ட மனங்களின் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலம் மிகுந்தவை. வாழ்க்கை முழுக்க வலிகள் நிறைந்த மனபாரத்தோடு போராடுகிறோமே என்று மனம் தளர்ந்து விடாதீர்கள். கவலைக்கு ஒரு காரணத்தை வைத்த இறைவன் மகிழ்ச்சிக்கும் பல வழிகளை நிச்சயமாக வைத்திருப்பான். உதவி செய்பவருக்கு ஒரு நாளும் துரோகம் செய்யாதே. பாவங்களில் கொடிய பாவம் அது. புனித நீராடினாலும் நீங்காது, பிறவிதோறும் பின்தொடரும். சிலரை நீ முக்கியம் என நினைக்கும் வரையில்தான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். சிலரை கண்டு கொள்ளாமல் இருந்து பார், உன் மனவலிகள் குறையும். எல்லாமே கைவிட்டு போகிறது என்று கவலைப்படாதே. இலைகள் அனைத்தும் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர் விடுகிறது மரம். அதற்காக மரம் ஒருபோதும் வருத்தப்படுவதில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர் காலம் உண்டு. காலம் எந்த காயத்தையும் ஆற்றுவது இல்லை, அது நம் மனதை பக்குவப்படுத்துகிறது, அவ்வளவுதான். யாரிடமும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கான நியாயம் மட்டுமே. உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே. அதில் வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று யாரும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் உன் வாழ்வில் வர காரணம் நீ செய்த பூர்வ ஜென்ம கர்ம வினைகளே ஆகும். ஒரு பெண் உன்னை தொட்டு பேசினால் அது காமம் என்றோ அல்லது காதல் என்றோ நினைத்து விடாதே. அது உன்மேல் அவள் கொண்டிருக்கும் நம்பிக்கை, அவ்வளவுதான். இழந்ததை நினைத்து வருந்தாதே. எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேரும் என்று நம்பிக்கை கொள். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு.
ஊருக்காக வாழாதே, உனக்காக வாழ பழகிக்கொள். ஊர் என்பது ரயில் பயணமே. அவரவர் நிறுத்தம் வந்தவுடன் அவரவர் இறங்கிக் கொள்வார்கள். துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை என்பதை மனதில் கொள். லட்சியம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். சிந்தித்து செயலாற்றுங்கள். எப்போதும் புன்னகை செய்ய மறக்காதே. ஒன்றை மறவாதே, துன்பங்கள் என்பது உனக்கு மட்டுமல்ல. நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு தகுதியான ஒன்று உங்களை அடைந்தே தீரும் என்பதில் நம்பிக்கை கொள்ளுங்கள். நன்றி.